வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் சின்னா.
வணக்கம் முருகன்.
இன்றைக்கு வெள்ளையும் சொல்லையுமா திங்கக்கிழமையில ஒரு வெள்ளை சொல்லையாக தான் இருப்பேன் நாங்களே.
வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறீங்களா இன்றைக்கு? ம்
அதில் ஒரு இன்பம் தானே முதல் நாளே. ஆ முதல் நாள் திங்கக்கிழமை இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மாசி பன்னிரெண்டாம் தேதியாக போச்சு.
ம் முதல் நாள்
பனி கொஞ்சம் குறையுது, சரியோ?
பனி கொஞ்சம் குறைஞ்சிட்டு இல்லை, ஃபுல்லாக குறைஞ்சிட்டு.
ஓ ஃபுல்லாக குறைஞ்சிட்டு நீ அங்கால பங்குனி மாதம் பெறுது. பங்குனி வெயிலில் போய்க்க பா பார்த்துருக்கிறதே பாவம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வரப்போகுது. நீ அடுத்தது கட்டம் கட்டமாக போட்டுக்கிறாங்களுடைய செய்தி சின்ன சின்ன பொட்டிக்கு.
ம் ம்
ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். அடுத்த கட்டத்துக்கு மக்களின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் இல்லை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. தோழற்ற படத்தையும் போட்டு.
ம்
இஞ்சால மகன் தாக்கியதில் படுகாயமடைந்த தந்தை உயிரிழப்பு அன்றைக்கு நடந்ததாக்கும் அதே ம ம வடமராட்சி பகுதியில் பத்திராயம் பகுதியில்.
அப்பாவுக்கு பான் அடிச்சிருக்கான்.
ஓ இது இல்லாமல் சகசமப்பா. ஆ இப்படியெல்லாம் போட்டது காரம் என்ன செய்கிற அவ்வளவு புள்ள வளர்ப்பு கூட. ஐயோ கடவுளை, பொடிகளெல்லாம் பார்த்து எவ்வளோத்துக்கு முன்னேறி இருக்குது. தேப்பனுக்கு அடித்து அந்த தேப்பன் சாறு அளவுக்கு அடிக்கிறேன்டா அது என்ன சொல்லு பார்ப்போம். இதுக்கு என்ன செய்கிறது? யாழ் பொது வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த முதியோர் நேற்று இறந்தார். அந்த அண்டை இந்த பார்த்தேன் நீ இல்லை, நீ இப்போ புத்தகத்தில் இந்த பேப்பரில் பார்த்தேன் நாங்கள்.
கன்று மிதித்து என்னது என்ன சாமான்னு சொல்கிறவங்க, குஞ்சு சாமான்ற காலம் போய் இப்போ மாறி பரணும்.
ம் அது கோழி மிதிச்சு குஞ்சு சாகம் சாகமாண்டு கிட்ட போய் இப்போ குஞ்சு மிதிச்சு கோழி செத்து தான் வந்து.
அப்பா கொடுமையாக இருக்கு.
பத்தொன்பதாம் தேதி இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் பெரிய தாக்குதல். வெளிநாட்டிலிருந்து வந்த ஒருவர் வவுனியாவிலிருந்து வாகனம் ஒன்றில் ஆட்களை அழைத்து வந்து வைத்திராயனில் உள்ள வீட்டுக்குள் புகுந்து தனது தந்தை, சகோதரன், சகோதரனின் மகன் மற்றும் சகோதரனின் மனைவி ஆகியோர் மீது தாக்குதல் நடத்தினார். என்ன நடந்திருக்கு ஏன் என்று விசாரிக்கணும். இத்தாக்குதலில் காயமடைந்த நால்வரும் மருதங்கேணி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை சேர்க்கப்பட்டு தாக்குதலுக்குள்ளான முதியோர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாண பொது வைத்தியசாலைக்கு அவசர பிரிவுக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் குறித்த மரணம் நிகழ்ந்துள்ளது.
ம்
கடவுள்.
பாவம்
உள்ளூராட்சி தேர்தல் ஒன்பது தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து போட்டி.
சங்க விடுறாங்க மாதிரி இல்லை. அவங்க தமிழரசு கட்சி ஏறல போல இருக்கு.
அப்படி அப்ப
சங்கில் ஏதோ சேர்ந்து போட போகிறாங்க போல இருக்கு. அந்த கட்சி.
ஆ தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்பது கட்சிகள் ஒவ்வொரு கட்சிகளை பற்றி ஒன்றாக இணைந்து உள்ளூராட்சி தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக சுரேஷ யாழ்ப்பாண இணுவில் பகுதியில் நேற்று இடம்பெற்றது தானே.
ம்
இவங்களும் அது கிடையாது.
தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு இருந்தது இப்போ என்ன ஒரு சங்கில் ஏதோ ஒரு கூட்டமைப்பாக சேர்ந்துட்டாங்க.
அது அதில் ஏதோ ஒரு கூட்டமைப்பு. உள்ளூராட்சி தேர்தல் வரலாற்று சிறப்புமிக்க கண்டிதெல்லாம் மாளிகை நேற்று தரிசித்த பின்பு ஜனாதிபதி எங்கடா இது உள்ளூராட்சி என்று கிடந்து நான் அதை வாசி விட்டேன்.
ஒன்பது தான் இருக்கு.
கட்சி தலைவர்கள் பிரதிநிதிகளோடு நடைபெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஜனநாயக தமிழ் ம் இப்போ ஜனநாயகத்தை முன்னுக்கு சேர்த்துருக்கணும் என்ன அங்கம் வகிக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்க தமிழ் மக்கள் கூட்டணி என்று யார் இதே சைக்கிள்காரர் தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஈழ சமத்துவ கட்சி மற்றும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி ஆகிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஒரு அணியாக உள்ளூராட்சி தேர்தல் இது சரி இதை செய்து பார்க்கட்டும்.
ம் இப்போ இருக்கிறத வந்து ஒருக்கா இது செய்கிறத விட புதுசு புதுசாக உருவாக்கி இதை எப்போ பிரிக்கிறதோ தெரியாது.
அதான் எத்தனை கட்சிகளே
இந்த கூட்டமைப்பை இப்போ உடைக்கிறீங்களோ இல்லையா பார்ப்போம்.
இப்போ உடைக்கிறது பார்ப்போம். கோப்பாயில் மூதாட்டி சடலமாக மீட்பு. பார்வையற்ற மூதாட்டி ஒருவர் நேற்று வீட்டு வளவிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். எழுபத்தெட்டு வயது பிரவுன் ராசா நாகேஸ்வரி, கட்டப்பிராய், கோப்பாய் தெற்கை சேர்ந்த என்ன எங்களுக்கிட்ட இவர் தனது வயோதிப சகோதரன் உதவியுடன் குறித்த வீட்டில் வசித்து வந்த தனியே தனிந்த ரெண்டு பேரும்.
ம்
சரி, என்ன புதிய அரசியல் அமைப்பை உருவாக்குவோம், பயங்கரவாத தடை சட்ட சட்டத்தை நீக்குவோம்.
ம்
ஐநா கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ள நிலையில் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் வாக்குறுதி. என்னடா எல்லா அரசாங்கம் மாதிரி தான் இவங்களும் இருக்கிறாங்களோ, ஒரு சந்தேகம் வருது.
<laughs>
இந்த
மற்றது சில இதுகளுக்கு வந்து இந்த ஐநா விட்ட கோரிக்கைகளை வந்து இவங்களை ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லையா கவர்மெண்ட்.
ஏற்றுக்கொள்கிறாங்க இல்லை, முந்தைய அரசாங்கம் சொல்லி போட்டு செய்கிறே இல்லை, ஓமன்றது அவகாசம் கேட்கறது, என்ன நடக்குது? அப்போ இவையும் அதே மாதிரி தானே சொல்லுவோம். இப்போ வார கடையில் நாங்கள் எல்லாம் அரசியல் உருவாக்குறோம், பயங்கரவாத சட்டத்தை நிற்கிறோம், இப்படி தான் முதல் அரசாங்கம் சொல்கிறது.
ம்
அப்போ என்ன அது மாதிரி தான் இதோ, இது மாதிரி தான் அதோ, இது மாதிரி எங்களுக்கு இருக்கும்.
<laughs> பொறுத்து இருந்து பார்ப்போம்.
பொறுத்தது போதும் பொங்கி எழு மனோகரா என்ற மாதிரி தான் எழும்போது உனக்கு எல்லாம்.
ம்
துப்பாக்கி தாரியை வழி நடத்திய கொமாண்டோ சலிந்த ஜார் பாட்ஷா உரையாடலால் புதுக்கோட்டை நீதிமன்ற சூட்டு சம்பவத்தில் புதிய திருப்பம்.
இதையும் பாருங்க முருகன். மற்றது அந்த நேற்று அந்த சங்கநாதத்தில் இருந்த அதையும் ரெண்டையும் பின்னரம் போல ஒருக்கா பார்த்து விடுவோம்.
ஓ, அதுவும் பார்க்கணும், பின்னரும் பார்ப்போம். என்ன சூட்டு சம்பவங்களால் பொருளாதாரம் பாதிப்பு, அரசுக்கு அரசுக்கு கர்ஸ்டி டி சில்வா எடுத்துரைப்பு.
கட்டாயம். ஏனென்றால் இப்படி நடந்தால் நாட்டுக்கு வாரவனாலும் யோசிப்பாங்க, என்ன சுட்டு கொண்டு இருக்கிறாங்க.
ம் யோசிக்கிறான் இவங்க அங்கங்கே சொல்கிறாங்க, இவங்கள்ட்ட வேண்டாம், போகிற விட சும்மா வீட்டை இருப்ப வேண்டாம் மாதிரி என்ன பயன் தானே.
உண்மைதான் முருகன்.
இப்போ எங்களை ஆக்களே சும்மா முந்தி பிரச்சனைக்கு வீட்டை இருக்கிற போய் அவன் இதே இந்த ஓத்திரங்களுக்கு போவான், பயப்படுவாங்களோ?
என்ன அப்போ ம் மற்றது வெளியில போகிறதுக்கு மக்கள் பயப்படுவாங்க, வேலை இல்லாதவங்களுக்குண்டு.
போ பயம் தானே. ரோட்டோல எங்க என்ன எங்கெங்கே இப்படி நடக்க வரியான். உள்ளூராட்சி தேர்தலுக்கு சட்டத்தடை ஏதுமில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. கீழே ஒரு கட்டத்துக்கு போட்டிருக்கு. இந்தியாவிலே அடுத்த கட்டம் வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் விபத்து, கந்தர்மட சந்தையில் சம்பவம். யாழ்மா யாழ்ப்பாணம் மாவட்ட செயலாளரின் மகன் பார்த்தியோ
ம்
எங்க செலுத்தி சென்ற வாகனம் விபத்துக்குள்ளான நிலையில் மாவட்ட செயலரின் மகனும் அவரது நண்பரும் காயமடைந்துள்ளனர்.
ம்
யாழ்ப்பாணம் பலாலி வீதியில் கந்தர்மட சந்திக்கு அருகில் நேற்று மா மாலை வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வீதியோரமாக இருந்த மரத்துடன் மோதி விபத்துக்குள்ளான.
ம்
பார்த்தியோ வேக கட்டுப்பாடு
இப்போ வந்துருக்காங்க.
வேகம். இதன் போது அருகில் உள்ள வீட்டின் முன்னால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள்களும் சேதமடைந்த எல்லாத்தையும் அடிச்சோன்னு தான் போயிருக்கிறாங்க. விபத்தில் வாகனத்தை செலுத்தி சென்ற மாவட்ட செயலரின் மகன் சிறுகாயங்களுக்குள்ளான நிலையில் சாரதி இருக்கையில் அமைந்திருந்த அவரின் நண்பர், அப்படி இல்லை, ஓ சா இருக்கைக்கு அருகில் உள்ள இருக்கையில் என்ன பக்கத்தில் நண்பர் கடும் காயங்களுக்குள்ளானதுடன் அவரது கால்கள் வாகனத்துக்குள் சிக்குட்டமையினால் சுமார் ஒரு மணி நேர போராட்டத்தின் பின்னரே அவர் வாகனத்திலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்ட கால் நைச்சி போட்டு போடுறது. அப்போ அவ்வளோ அந்த முன்னுக்கு முன்னுக்குள்ள அந்த போனட்டுன்னு சொல்கிறது அவ்வளோ நசிஞ்சு வந்து நின்று இருக்கு பத்தியில் கட்டாவுள்
எனக்கும் உங்கள் தம்பியாக்கள் அதை கேட்க கேட்குற முதல் சின்னல கேட்க நான் ஒன்றும் வேண்டி கொடுக்குறேன் முருகன்.
வண்டி கொடுக்கப்படாது.
அப்போ என்னோட கத்தி அனுப்ப அண்ணா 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 அண்ணா
ஐயோ இல்லை வேலை புள்ள புள்ளையான வேலிகள் என்ன இப்போ அவங்க அதான் அது துடிப்பு, இளம் துடிப்புகள் ஓடுறது.
ஆ ம்
இப்போத்த நிலைமை தெரிஞ்சு கேட்டு கேட்டும் அதையே செய்தால் நாங்கள் என்னப்பா செய்கிற கடவுளே
மற்ற யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் நான் இந்த வேலை விட்டு வேலைக்கு போகிற டைம், வேலை விட்டு வர்ற டைமில் சரியாக பயம்.
பயம். இப்போ வேலைக்கு போகிற நேரங்கள், மத்தியானம் வேலை விடுற முடிகிற நேரம், சாப்பாடு நேரம், பள்ளிக்கூடம் ஏற்றுற நேரம், அதான் பாடசாலை நேரங்கள், காலமே பாடசாலை நேரம், மதியம் பாடசாலை விடுற நேரம் பெரிய பயமாக இருக்குது ரோட்டு ஓடிய போ.
மற்ற இந்த மத்தியானங்களில் வேலை, மற்ற ஸ்கூல் அந்த டைமில் கொஞ்சம் ஓரளவுக்கு கவனமாக இருக்கணும் என்ன.
கவனமாக இருக்கணும். அத்துமுறிய மீன்பிடி முப்பத்தி இரண்டு தமிழக மீனவர்கள் மன்னாரில் கைது.
ஓ இரவு சொன்னவங்க பார்த்து நான் அது
அதெல்லாம் கணக்கில் எடுக்கிறதுல இப்படியே வாரதும் போகிறோம். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீன் ம் ஓ பிடிச்சிக்கிறாங்க.
நூற்றி சொச்சம் பேருக்கு மேலே பிடிச்சிருக்காங்களே இந்த வருஷம்.
துப்பாக்கி வைத்திருந்த பெண்ணொருவர் கைது.
ம்
வீடொன்றிலிருந்து இரண்டு கை துப்பாக்கிகள், தோட்டாக்கள் மற்றும் இரண்டு வாள்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்ட. புரட்சி பெண்கள் போல அங்கே எல்லாருமே. சந்தேக நபரான பெண் நேற்று முன்தினம் இரவு ஹ ஹபரராதுவ போலீஸ் பிரிவின் பெல்கேவத்த பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நீங்கள் சொன்னீங்களே அந்த பத்து லட்சம் தர விளையாட்டு.
ஓ கொடுத்தா இருபது லட்சம் வந்திருக்கோம் என்ன?
இல்லை இல்லை இதுகளுக்காக தான் கணக்கடத்தில் பிடிக்கிறாங்க.
ஆ
நான் நினைக்கிறேன் இந்த காசுக்காக தான் போல நைஸாக செட் பண்ணி போட்டு.
ஓ போலாம் கிடையாது. செய்தி படி மட்டும் பிபிசி ஆனந்தி காலமானார். தெரியுமா உனக்கு?
ஓமா அவன்டா அந்த தமிழ்நாடிய ஆ
ஆனந்தி ஒரு பிரபல அறிவிப்பாளர், ம தமிழ் மக்களுக்கான ஒரு அன்பான ஒரு அறிவிப்பாளர். தமிழ் மக்கள் இவற்றை பேச்சுக்களை இவருடைய அறிவிப்புகளை விரும்பி கேட்கிறது. லண்டன் பிபிசி இரவு ஒன்பதே காலுக்கு ஆரம்பமாகும். சரி, ஒன்பதே காலுக்கு எங்களையாக்கள் சைக்கிளில் மோட்டார் சுற்றி ரேடியோ போட்டு கேட்பினும்.
ம்
ரெண்டாம் அந்த ஓ அந்த காலத்தில் இப்போ இப்போ வயசு போய் தான் இருந்த அப்பா எல்லாம் பட்டானே அவர்.
அந்த காலத்துலேருந்து இருந்தவையா? ம்
மற்ற சங்கர் என்ற ஒரு அறிவிப்பாளர், சங்கரும் ஆனந்தியும் வந்தால் சும்மா பிபிசி கணக்கணக்கும்.
ம் சங்கரனா அந்த அவர் சங்கரா?
சங்கர் அறிவிப்பாளர் அங்கே அவர் பிபிசியில் இருந்து இவர் இல்லை.
ஆ இவர் இல்லையா? ஆ ஆ டென்மார்க் சங்கர் இல்லை, சேகரா அவர் என்ன?
அப்போ அப்படி இருக்கும். ஆ
KS Shankar என்ன அவர்?
அது வேறு இது வேறு.
ஆ ஆ ஆ
பிபிசி தமிழோசையின் மூத்த தயாரிப்பாளராகவும் செய்தி வாசிப்பாளராகவும் முப்பத்தி மூன்று வருடங்கள் கடமையாற்றி திருமதி ஆனந்தி பிரகாசன் சூரிய பிரகாசன் கடந்த வெள்ளிக்கிழமை காலமானார். யாழ்ப்பாண சாவச்சேரியைச் சேர்ந்த இவர் யாழ் ஓ, யாழ்ப்பாணம் தான்.
இங்கത്തെ ஆள் தானே என்ன? ஆ
இந்து மகளிர் கல்லூரியின் பழைய மாணவி ஆவார். பிபிசி தமிழோசையில் ஒலிபரப்பான தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வே பிரபாகரனின் கொரில்லா போர் முறை தொடர்பாக இவரது நேர்காணல் பெரிதும் பேசுபொருளாகி இருந்தது. நேரடி நேரடி போ இதெல்லாம் செய்கிற வேணும் முந்தி.
ஆ
ம் புத்தூரில் மயங்கி விழுந்தவர் மரணம். இருபத்தி மூன்று வயது சும்மா இல்லை இல்லை நாற்பத்தி மூன்று வயது. இது என்ன நேற்று முந்தின இருபத்தி மூணு தேதி போட்டு விட்றாங்களே என்ன?
ஆ
சமையல் வேலையில் ஈடுபட்டு கொண்ட உள்ள கடையில் சரி உணவு ஒன்றில் மயங்கி விழுந்து செத்துட்டேராம். ச முகமது சமீர் வயது நாற்பத்தொம்பது என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தை அவர். அன்றைக்குன்னு சொன்னாங்க மயங்கி விழுற பற்றி ஒரு ஆராய்வு ஆராய்வு செய்யணும், ஆய்வு செய்யணும்ன்ட்டு.
ஒரு ஆராய்வும் என்ன பொறுத்தளவில் இதே டைமுக்கு படுக்க சொல்லுங்க, கண்ட மாதிரி யோசிக்க சொல்லுவாங்க, கொஞ்சம் உடம்பு ஆட்டி ஆட்டி வேலை செய்ய சொல்லுங்க, இதுதான் த தீர்வு.
என்ன சாப்பாடு டைமுக்கு சாப்பிட சொல்லுங்க, இது வச்சுங்க. அவர் சமையல்காரனா?
ஓ, சமையல்காரன் தான் இனி தின்ன ரெஸ்ட் இல்லாத வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் சரி, இரவு பகல் வேலையாக இருக்கும்.
ஆ, உடம்பை கொஞ்சம் கவனிச்சு தானே அந்த உள்ளுக்குள்ள எல்லாம் பார்ட்ஸ்லாம் படியாக வேலை செய்யும்.
யாழ் மத்தியில் இன்று மாணவர் தலைவர் தினம்.
ம்
துப்பாக்கிச்சூடு, ஒருவர் உயிரிழப்பு. அங்கால எல்லாம் சூட்டு தள்ளு போங்கோ, எல்லாரும் போங்கோ, என்ன நடக்கு? ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் இன்று. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தொடர் இன்று இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இனி ஓ இனி நடந்தால் தான் தெரியும் என்னென்ன நடக்குது எங்கெங்க.
ஜெனிவாவில் என்ன? ஜெனிவா சுவிஸ்லாம் தானே?
ஜெனீவா ஓ தலைநகர்
சரி, தலைநகர் இல்லை, ஜெனிவா தான் தலைநகர்.
என்ன ஜேர் ஜேர்மனோ
சரி, சுவிஸ் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஆ ஐநா உரிமை அமர்வுகள் கலந்து கொண்டோ அத்துடன் நட்பு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் உடனடியாக எல்லாம் போயினோம்.
எனக்கு தெரியாது விளக்கு.
சரியோ, இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் மோடி.
ம்
ஏய் அண்டை வந்த இல்லை, இவர் தான் போகிறேன் என்ன?
நாங்கள் ஜெனிவா தலைநகரம்னு சொல்கிறோம் நாங்கள் சுவிஸில், அது இல்லையாப்பா?
ஓ ஆ ஆ
ஏன் தெரியுமா? அது அந்த ஜெனிவா ஜெனிவான்னு சொல்லி சொல்லி நாங்களாம் தலைநகரம்னு நினைக்கிறது.
ஆ ஆ ஜெனீவா இல்லை.
சுவிஸ் தலைநகரம் ஜெனிவா இல்லை, வேறு ஒன்று நான் பார்த்து சொல்கிறேன்.
ம்
தெரிஞ்சாக்கள் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கரைச்சல் இது ரெண்டும் படிக்காத மட்டும் விளங்கிட்டு நீ உதுவளக்கிளறை மக்களுக்கு எங்களை படிப்பில்லாத ஆக்கலன்றதை மட்டும் காட்டி கொடுத்துடும். ஆ ம்
ம்
மற்ற இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் மோடி.
ஸோ
சரி, அவர் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இலங்கைக்கு விஜயம் செய்கிறார். அது ஏப்ரல் எல்லாம் முடியணும் கூட்டத்தொடர். வடக்கு கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத தொழில் நடவடிக்கையை உடனடியாக கட்டுப்படுத்துங்கள், சபையில் ரவிகரன் நம்பி கோரிக்கை. இனி நான் பொறுக்க மாட்டேன், உடனே பாடுங்க, இதெல்லாம் சரி வராது அவர் வெளிக்கிட்டார். இனி
சந்திரசேகரன் ஐயா பார்த்து ஒன்று சரி வரா,
சரி வராது நீ உடனே சொல்லிக்கிட்டார். இனி ஆள் ஆ ம் என்ன என்ன விளையாட்டு?
நான் வரப்போகிறேன்.
சாம்பியன் டிராஃபி தொடரில் ஆஷி புதிய சாதனை. சாம்பியன்ஷிப் பட்டத்தை தனதாக்கிய ஆண்ட்ரீஃபா. இந்தியாவில் சஞ்சீவ கொலை, அடுத்தடுத்து கைதுகள். கொலையில் இப்போ அடுத்தடுத்து அவன் பெரிய பிரகண்டமான ஆள் போலாங்கிறக்கு என்ன?
பெரிய மாஃபியா.
ஓ, அவன் பெரிய கன கொலை எழுமாம் என்ன?
கொலைகள் செய்து தான் இருக்கிறான். என்ன இவ்வளோ நாளும் பாதுகாப்போட கொலையை செய்து போட்டும்.
ஓ பிபிசி பிபிசி என்ற பிஓசி ஒரு விளம்பரம் போட்டிருக்கு.
ம்
இலங்கை வங்கி பிஓசி யூத் கடன் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை ஆரம்பித்துள்ளது.
ம்
மேலும் பத்தாயிரம் இளம் தொழில் முயற்சியாளர்களை உருவாக்குவதே இலக்கு.
ம் ம் போய் போய் அப்ளை பண்ணுங்க.
யுத் இளைஞர்களை பூங்கும் கடனா கொடுக்கணுங்க திருப்பி. இப்போ இந்தாங்க சும்மா தாராண்டி போட்டு இப்போ இந்த நாங்கள் சொல்லி போட்டோம் பண்ணி போட்டு போகிற இல்லை, கடனுங்க கொடுக்க போகிறான். வடக்கு கிழக்கு தமிழக உறவை வலுப்படுத்தவே இந்திய தூதரகம் துணை தூதுவர் சாய் முரளி. ராஜதந்திர உறவுகளை முன்னெடுக்கும் கட்டமைப்பை கொண்டதாக மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு மற்றும் தமிழகத்தின் உறவுகளை மேலும் பலப்படுத்தும் வகையில் எமது இந்திய துணை தூதரகம் செயல்பட.
முருகன் இப்போ நாங்கள் அந்த காய்ச்சி நாங்கள் இல்லை, அந்த வயலில் பட்டதாரிகள் சம்மந்தமாக அவங்கள இங்கே போயிட்டு இருக்கா பிஓசியில் போய்
இந்தியா ம் ஓ பிஓசியில் கேட்கலாம் என்ன? ஓ
உங்களோட ஏதாவது இருக்குமெண்டாலும் ஒருக்கா போட்டு பாருங்க.
வேண்டா போய் எதுவும் தோணி எடுத்து செய்யலாமே இந்த முயற்சியை. இது வடக்கு கிழக்கில் வலுப்படுத்த போயினோம் இந்தியாக்காரர்.
ம்
சரி, இந்தியா இப்படியே செய்து செய்து இந்தியா தான் எங்களுக்கு துரோகம் செய்கிறதும் இந்தியா தான் என்ன இந்தியா சிரிக்கக்கூடாது. இந்தியா எங்கண்ட போர் விஷயங்களில் தமிழர்களுக்கு செய்த துரோகத்துக்கு ஒரு தீர்வுண்டாவது பெற்று தந்திருக்கணும் இந்தியா.
<laughs>
என்ன ஒன்றும் செய்யல, சரியாக துரோகம் செய்து கொண்டேர்கள்.
ம்
ம் நம்பிக்கையை முறையில் நம்பிக்கை துரோகம்.
நம்பிக்கை துரோகம்.
ம் முழங்காவில் இரணை மாதா நகருக்கு புதிய பேருந்து சேவை கிளிநொச்சியிலிருந்து இன்று ஆரம்பம்.
ம்
ஆ போட்டும் நாச்சிக்கூடா முழங்கால் அங்கால ரசாயன வெற்று போத்தல்கள் சேமிப்பு சேமிப்பும் வாகன பேரணியும்.
எங்கே அங்கே நாச்சியூடா பக்கம்
இந்த சும்மா போத்துருவல் கூட இருக்கிற மேந்திரிக்கிற போத்துருவல் அதுல எல்லாம் சேவிச்சு கொண்டு போகிறாங்க. சரி, சிறுவர் பராமரிப்பு நிலையங்களை ஒழுங்குபடுத்த விசேட திட்டம். சிவராத்திரியை முன்னிட்டு ஜோதிலிங்க தரிசனம். எங்க பிரம்மகுமாரிகள் ராஜ யோக நிலையத்தினர் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சோமநாதர் ஜோதிலிங்க தரிசனமும் ஆன்மீக கண்காட்சியினையும் ஏற்பாடு செய்துள்ளனர். இன்று திங்கட்கிழமை முதல் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வரை எங்கேண்டு ஓடனடா.
பிரவுன் வீதியில் இருக்குது.
இலக்கம் இருநூற்றி பதினொன்று பிரவுன் வீதியில் கல்லட்டி சந்திக்கு அருகில் அமைந்துள்ள பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தின் சுகாதாமம் மண்டபத்தில் இடம்பெற உள்ளது என யாழ் மாவட்ட பிரம்மகுமாரிகள்.
போய் பாப்போமா?
ஓ இது ஒவ்வொரு வரியும் போடுறோம், ஒவ்வொரு வரியும் கதை என்றால் ஓ கொடுத்து கதைக்கலாம் கேட்கலாம்.
நல்லா கதைப்பாங்களாம். இல்லை கதைப்பாங்க, இதை கொண்டு கொடுத்து கதைக்கலாம் போமா?
ஓ மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, ஜனாதிபதி Anura Kumara தெரிவிப்பு.
சரியா. ம்
நாட்டில் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என ஜனாதிபதி Anura Kumara. நீங்கள் அந்த சூடுகளை எல்லாத்தையும் சொல்லி யோசியாதீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்.
சுசுப்பி
ஆனால் அதுக்கு பொதுமக்களுக்கு எல்லாம் ஒரு பயம் இல்லை. நீங்கள் அதை பற்றி don't worry.
அவங்கெல்லாம் அடி வருவாங்க, நீங்கள் யோசிக்காங்க.
ஆ நீங்கள் யோசியாங்க, அதெல்லாம் நான் பார்த்து கொடுக்கணும்னு சொல்லி போட்டேன். சரியா? அவர் ஸ்டைலாக தான் இருக்கிறார், என்னன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. இந்த ஐநா கூட்டத்தில் இருக்கும் இல்லை நான் சொல்கிறேன், இவரும் பொய்யில் ஒழிக்கிறாருன்னு தான் எனக்கு பயமாக இருக்கு. நாங்கள் நம்பி இருக்கிறோம். பேருந்து என்ன பேருந்து எங்களுக்கும் அடிக்க போகுது.
ம்
என்ன வாகன இறமதி இறக்குமதிக்கான வரிகளை குறைப்பதில் அரசாங்கம் கவனம்.
ம் என்ன இறக்குறது விருப்பம் இல்லை கிடக்கு.
ம் வரிகளை குறைக்கிறக்க பின்ன இறங்கி கொண்டே நேர வரி வரி ஏன்டாப்ப என்ன
என்ன அவ்வளோ வரி வரி தானே முருகன், இல்லாட்டி அதை வச்சு தானே அரசாங்கம் வருமானம் வேணும்.
வாழுது என்ன?
ம்
போலீஸ் அதிகாரிகளுக்கு எதிரான முறைப்பாடுகள் அதிகரிப்பு, கவலை வெளியிட்ட மனித அருமை ஆணைக்குழு. ஆணைக்குழுக்கு இது என்னடா போலீஸை பற்றி தான் உரிய வருது அண்டு. ம் சரி, எங்களை ஆள் வந்துட்டார்.
ம்
பாப்பம் பாரதம் இங்கே வெளிநாடு. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு ஜெலன்ஸ்கி அவசியமில்லை, ட்ரம்ப் திட்டவட்டம்.
ம்
ஜெலன்ஸ்கிக்கும் இவருக்கும் ஏதோ பிரச்சனை தான். வந்த காலத்திலேருந்து போட்டு உதச்சி தள்ளுறார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி இருப்பது அவசியமில்லை, ஜெலன்ஸ்கி இருப்பது அவசியமில்லை என்று கருதுகிறேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்தார். இஸ்ரேலை தரைமட்டமாக்குவோம்,
ம்
என்னவும் தரைமட்டமாக்குவோம்.
ம் ம்
ஈரான் அறிவிப்பால் பதட்டம். இஸ்ரேல் நகரங்களை சரியான நேரத்தில் தரைமட்டமாக்குவோம் என ஈரான் ஏன் தொடங்கி போயிடுமோ? ஈரான் இராணுவ புரட்சிகர படையின் தளபதி இப்ராஹிம் ம் ஜபாரி தெரிவித்துள்ளமை மத் புரட்சிகர படை அரசாங்கம் சொல்லவில்லை.
ம் அரசாங்கம் சொல்லாது தானே.
மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போர் போர் பதத்தை உருவாக்கல. எப்போ ஏதோ புலயம் தானே தரமட்டமாக்கினா இப்போ இந்த சமமாக்கி போட்டு பெசலை கிசலை போட்டு பைக்கால் எழுத்து ஏன் செய்யலாம் என்ன அப்படித்தானே தெரிய பார்ப்போம், பொறுத்து இருந்து பார்ப்போம். இங்கே எங்களையால் நிற்கிறேன். கார் ரேஸில் மீண்டும் விபத்து, உயிர் தப்பியா அஜித்தார். ஓ அப்பா, இவர் என்னதான் செய்த, எங்கேயும் கட்டி போட்டு வெய்யும் கூட.
ஸ்பெயின்.
ஸ்பெயினில் நடந்து வரும் கார் ரேஸில் பங்கேற்ற அஜித்தின் கார் விபத்துக்குள்ளானது. அந்த இவற்றானேடாப்பா அடிக்கடி போய் காரும். இதில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இது கடவுளும் பார்த்து தான் வச்சிருக்கேன். என்னடா விடாமுயற்சி படத்துக்கு பிறகு நடிகர் அஜித்தின் குட் பேக் ஆக்சி படம் வரும் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. சினிமா அதையும் விளையாடி கொண்டு இந்த விளையாட்டும் நடித்து வந்த அஜித் கடந்த சில தினங்களாக கார் ரேஸில் ஆர்வம் காட்டி வருகிறார். அண்மையில் துபாயில் நடந்த கார் ரேஸில் அஜித்தின் அணி மூன்றாவது இடத்தை பிடித்தது. இந்த கார் ரேஸில் அஜித்தின் கார் விபத்துக்குள்ளானது.
ம்
அதில் காயமின்றி தவறு தப்பினார். இதைத் தொடர்ந்து ஸ்பெயினின் வாலன்சியா நகரில் நடந்த கார் ரேஸில் அஜித் கலந்து கொண்டார்.
ம்
கடந்த சில தினங்களாக பயிற்சியில் ஈடுபட்டு வந்த அவர் தற்போது கார் ரேஸில் பங்கேற்றார்.
ம்
கார் ரேஸின் போது குறுக்கே வந்த ஒரு காரால் அஜித் ஓட்டிச் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. இதில் அவரது கார் மூன்று முறை சுழன்று அடித்தது. இருப்பினும் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். லேசான காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அஜித்தின் கார் விபத்துக்குள்ளான வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி வரும் நிலையில் உனக்கும் தெரியலையே, உனக்கு ஐயோ நீ அடிக்கடி கோமாக்கு போற நான் சொல்லுறேன் ஐயோ பரவி வரும் நிலையில் அதனை பார்க்கும் அஜித் ரசிகர் நீ இருக்கா பாரு, எங்கன்னா மக்கள் பாவம் அவைக்கு போடணும் இதுவரை எல்லாத்தையும். ஆ இங்கே பாரு, மூன்று தரம் குத்துக்கிறோம் உடைக்குதுடாப்பா. இது என்ன கரைச்சலடா? சோ என்ன எனக்கு சிரிக்கிறதோ அழுகிறதோ ஒன்று தெரியாது. ஷா
அவர் சினிமாவில் காட்டுற விளையாட்டுகள் எல்லாம் அங்கே இவங்களுடைய காட்டுற ரேஸ்லேயும்.
சினிமாவில் டூப்போ அந்த அது போடுற இல்லையா அவன் தெரியும். மற்ற ஆட்களை நடிக்க விட மாட்டேன், தானே செய்வேன். ஏன்னா நானும் நீ ஒன்று தானடா, மனுஷன் தானே.
ஆ ஆ
இப்போ எனக்கு ஒரு உயிர் உனக்கு ஒரு உயிர் விட அது நான் செய்கிறேன். எனக்கா நீ விட்டு நீ செத்தா அப்படி ஒரு மனிதன்.
அப்படி ஒரு டைப். ஆ
ம் மனுஷன். விண்வெளியிலிருந்து பூமியில் உள்ளோரின் முகங்களை பார்க்கும் கமரா அறிமுகம். அப்போ இனி அங்கே பார்த்து முகத்தை பார்த்துட்டு இருக்க வேண்டிய. ரத்த நிறமாக மாறும் சந்திரன். டேய், டேரி சிதறல் காரணமாக சந்திரன் சிவப்பு நிறமாக மாறும். எங்கே ஒப்பதறியா இரவேல அந்த மார்ச் மாதம் வரை இருக்கின்ற முழு சந்திர கிரணம் சிவப்பு நிலாவாக இருக்க போகிறது. இதை பிளாட் மூன் முந்தி வந்த ஒரு மூன்
பிளட் மூணுன்னு சொல்கிறாங்க, சிவப்பு தானே.
முந்தி ஒரு மூணுடா. அப்போ என்ன மூணுடா பார்த்து வந்து பறந்து சிறை செல்ல ஆசைப்படும் ஜப்பான் முதியவர்கள்.
ம்
ஏற்றா ஜப்பானில் உள்ள முதியோர்கள் தாங்கள் சிறப்பாக வாழ்வதற்காக வேண்டுமென்றே குற்றங்களை செய்துவிட்டு சிறை சிறப்பாக வாழ்றது எங்கே யோசிப்பேன். ஜப்பானில் சிறைக்கு போயிடுமா, அப்போ குற்றங்களை செய்து போட்டு அங்கே போனால் சந்தோஷமாக இருக்கலாம் உண்டு.
வீடுகளில் இருந்தால் கரைச்சதா கிடக்குன்ட்டு போகிறாங்க.
ஷோ கடவுளே.
நல்லா சாப்பாடும் கிடைக்கும் அங்கேயும்.
ஓ மண்டன். யானை மனித மோதலை தடுக்க நடவடிக்கை சுற்றாடல் அமைச்சு. இதை முதல் செய்யுங்கப்பா கெதியா.
ம்
சும்மா சொல்லி கொண்டு இருக்கிறீர்கள், அண்டைக்கும் சொல்கிறீர்கள் இண்டைக்கும் சொல்கிறீர்கள், எல்லாம் எல்லாம் வாக்குறுதிகளாக தாங்க ஒன்றும் நடக்கிறதா தெரியல. இனி வெளிக்கிட்ட வேண்டாம், நாங்கள் பிரச்சனை வந்துடும். இது எங்களுக்கு ப்ரெஷர் வந்துன்னா வந்து குற்றம் புரிபவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அமைச்சர் சந்திரசேகர். என்னவா குற்றம் புரிபவர்கள் என்ன கடற்கரையில் நிற்கிறார்?
குற்றம் புரிந்தால்
நாடு முழுமையாக சுத்தம் செய் ஆ நேற்று ஆ என்றால் குப்பைகளை அப்புறப்படுத்தல் மாத்திரமல்ல, இனவாதம் மதவாதம் ஊழல் மோசடிகளுக்கு முடிவு கட்ட வேண்டும் என கடற்தொழில் அமைச்சர். இவர் இவருக்கு நாங்கள் தான்டா சொல்றோம். அவர் என்ன சொல்றோம், யாருக்கு சொல்றார்? அப்புறப்படுத்துகிற மாத்திரம் இல்லாமல் இனவாதம் மதவாதம் ஊழல் மோசடிகளுக்கு முடிவு கட்ட வேணும். அதுதான் தாங்கள் தானே, ஏன்னா அவை தானே கட்டணும். அது ஞாபகம் விட்டுரும் எங்களுக்கு, என்ன நாங்கள் செய்கிறோம் அப்படியே.
ஏதோ நல்லா செய்தாங்கன்னா சரி. ம்
சரி, அவர் ஆள் பிளான் பரவாயில்ல. எல்லாம் ஆசிய குத்துச்சண்டை போட்டிக்கு வவுனியாவை சேர்ந்த ஐவர் தகுதி. சுத்தமான கடற்கரை கவர்ந்தலுக்கும் சுற்றுலாத்தலம் வேலை திட்டம் முல்லையில் முன் முன்னெடுப்பு எல்லா இடம் சூப்பராகிறாங்களா என்ன சொல்லுவாப்பம். மக்களும் கொண்டே இப்போ கடற்கரை வழியை கொண்டே கொட்டுதுவல் கழிவுகளை முன்னத்தி பக்கம் எல்லாம் அவையும் கட்ட அப்படியே கொண்டே கொட்டுறது. மக்களும் யோசிக்கணும். இந்தியாவில் எங்கண்ட கரை ஒரு பக்கம் இருக்குது, எங்கள் யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பக்கமும் பாவம் அந்த பிரதேச செயலக ஊழியர்கள், இராணுவம், கடற்படை எல்லாம் வந்து துப்புரவு செய்யும் அந்த மக்கள் தான் அதில் போடுற கழிவுகள். மற்ற கடல்லே அது பெருங்கடல் இல்லை தானே, பெருங்கடல்லேருந்து அடையிற கழிவுகளும் இல்லை, மக்கள்கிட்ட கழிவு மக்கள் போடுற. அப்போ ஒவ்வொரு மக்களும் அதை சிந்திக்கணும். என்ன பாவம் தானே. ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் மக்களுக்கு சேவை செய்கிறாங்களா, அது வேறு பிரச்சனை. அதுக்காக அவங்க வந்து அல்லோணும் எங்கண்ட இதை அல்லோணும் மட்டும் இல்லை தானே.
எந்த அழுக்க மற்றவன் துடைக்கணும் இல்லை, எங்களுடைய அழுக்க நாங்களே துடைக்கலாம் தானே.
ம் அந்த போகணும்னாச்சும் நான் வீடியோ எடுத்து போகணும்னு போய் அதையும் செய்யணும்.
ஒத்துழைப்பு போடுவோம், ஒத்துழைப்பு கொடுக்கணும் மக்களும்.
ம் மற்ற சில இடங்கள் முருகன் எனக்கு அந்த கொண்டு போய் காட்டினவங்க ஆனால் அவங்க க்ளீன் பண்ணலாம், அவங்கள எதிர்பார்த்து கொண்டு வராங்க எம்சிக்கார வரணும் வரணுமெண்டு.
என்ன மக்கள் ப மக்கள் அதுக்கு வருவினம் தானே, எம்சி வரும், டிஎஸ் ஆஃபீஸ் வரும் என்று பார்த்துட்டு இருப்பேன்.
நாங்கள் எடுத்து போட்டு மக்களுக்கே சொல்லுவோம், இதை நீங்களே செய்யலாம் தானே மக்கள் என்ன.
சரி, ஓ செய்யலாம், ஓ விழிப்புணர்வு கொண்டு வைக்கணும்.
ஆ
அது தெரியும்டாப்பா. அவை துப்புரவாக்கி கொண்டு இருக்கவே கொண்டு போய் போடுவேன் மாமனாவே. உத்தியோகத்தை துப்புரவாக்கி கொண்டு இருக்க ஆ வந்துட்டு நம்ம தூக்குறோம் காக்கலன்னு கூட அதில் உனக்கு குப்பையை போட்டால் மக்கள் எப்படி இருக்கும்?
ஆ
என்ன மக்கள் என்ன செய்கிறது, எங்கே போகுதுங்கிற உலகம் என்று தெரியாது.
ம்
புகையிரத நிலையங்களை அழகுபடுத்தும் செயற்பாடு எல்லா இடம் கிளீன் ஸ்ரீலங்கா. இப்போ கிளீன் ஸ்ரீலங்கா நான் நினைக்கிறேன் இல்லத்தா கதைக்க கூட என்ன சொல்கிறதும் கிளீன் ஸ்ரீலங்காவே
ம் <laughs> அப்படிலாம் அது சும் அது வந்து அவங்களுக்கு அடிபாடு.
அப்படியே குற்றவாளிகள் எல்லாம் சுற்றி போட்டு அது அவங்களும் மாறிக்கிற கிளீன் ஸ்ரீலங்காண்டா அப்படி தான் செய்யணும்னு செய்கிறாங்களும் தெரியும். அவங்களுக்கு ஒரு விளங்கப்படுத்தி விடணும் என்ன என்ன அது அப்படி இல்லை என்ன அப்படி அது அப்படி இல்லைடா டேய் நீங்கள் என்னடா க்ளீன் பண்ணுறீங்க ஆ ஓ அப்படி சொல்லி ஒரு சிலோட விளங்காத்தனமாக செய்கிறாங்களோ தெரியும் என்ன.
அது இல்லைப்பா, அது இப்படி இல்லைன்னு சொல்லணும். நீங்கள் நீங்களே க்ளீன் பண்ணுறீங்களா? நண்டு விளங்குதில்லை பாப்ப
அதுதான் வெண்ணி தாக்குத தாக்கத்தினால் நான் மெதுவாக வச்சுனா மெக்கி வச்சுக்கிறேன் கேட்டுடுவேன் என்ன வில்லத்தை கிட்ட கடவுள்.
கேட்டிருக்கோம்.
வெண்ணி தாக்கத்தினால் தென்னை செய்கை பாதிப்பு, தேங்காய்க்கு அதிக கிராய். தேங்காய் அஞ்சூறுரூவாக்கு வரும் பேரன்,
ஐநூறுரூவாய்னா ஹண்ட்ரட் ரூபா சொல்லிச்சு ஆயிரம் ரூபாய் இப்போ பெற போகுது.
ஆயிரம் ரூபாய்க்கு வரும், அதுக்கும் தேங்காயில வந்தா நிலை என்ன? இலங்கை கடற்படைக்கு எதிராக ராமேஸ்வரம் மீனவர்கள் போர்க்கொடி.
ம்
ம் முப்பத்தி ரெண்டு தமிழக மீனவர்கள் கைது, ஜெய்சங்கருக்கு ஸ்டாலின் கடிதம்.
ம்
இப்படியே கடிதத்தில் கொண்டு சொல்லி கொண்டு இருக்க வேண்டிய தேசிய பாத எடை கைது நடக்குது. பொறு இஞ்சால்காரன் அங்கால போய் பிடிச்சோண்டு வரானோ இல்லை, கொஞ்சம் யோசிக்கணும்.
<laughs>
அல்ல அவன் இதுக்கு வந்து பிடிச்சோண்டு போறானோ?
அதானே
நீங்களே இல்லை பக்கத்து வீட்டுக்காரனை வேதிக்கால எட்டி பார்த்தா அங்கால போறீங்க, போனா அவன் அடிப்பான் தானடா இல்லையே. இப்படி மதில் கிடக்கு, மதில் இல்லை உலகம் தானு தெரியும், தெரியாம இல்லை கடல்ல தெரியாதே ஓரளவு என்ன மீனவர்களுக்கு நெடுகாரவங்களுக்கு தெரியும்.
சரி,
ஆனால் என்ன செய்கிறாங்க அங்கே போனா அப்படி தானே அவன். அப்போ நடுவு சும்மா நாங்கள் கடத்தை எழுதி கோரிக்கையை விட்டு ஒன்று தான் சரி.
சட்டத்தில் இருக்கிறது தானே செய்வாங்களாப்பா அவங்க. சட்டப்படி புற நீதிமன்றம் புற
ஓ வராதேங்கணும் வராதேங்கணும்ப்பா.
சந்திரசேனையா சொன்ன மாதிரி தான் சொல்லணும், தயவுசெய்து வராங்க.
தேசிய பாதுகாப்பை அரசு கற்க வேண்டும், எதிர்கட்சி தலைவர் சாட்டை. அவர் விலங்கையில் உலக என்ன இவருக்கு இவர் இன்னும் ஒரு ஆட்சிக்கு வரையில்லை தானே, என்ன வந்தால் தான் விளையாட்டு தெரியும்.
ம்
என்ன புதுக்கடை நீதிமன்ற சூட்டு சம்பவம், துப்பாக்கிதாரியின் காதலி விடுவிப்பு.
விசாரணை காலை தூக்கிட்டு போனவங்க அப்புறம் விட்டுட்டாங்க அவங்கள.
ம் இந்த படங்களில் தூக்குற விளையாட்டு தான் நடக்குது. லவ்வரை கொண்டு வந்தால் யார் வேறு வேற. பயண பகுதியிலிருந்து நூற்றி இருபத்தி மூணு தோட்டாக்கள் மீட்பு.
ம் இதையும் பிடிச்சவங்க நேற்று
எது இருக்கு அவனோட துப்பாக்கி பத்து லட்சம் தராங்களா? பத்து லட்சம் என்னத்து என்னடா அத்தி வேற மூடுவாங்கடா.
காணா காணாது.
சே பத்து லட்சம் மூட்டை இருக்கே காணாது. இப்போ என்ன
இப்போ ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் தான் காணும்.
சே அப்போ கொடுக்கக்கூடாது என்ன உங்களை ஆக்கள் சும்மா பார்த்து அங்கங்கே தேடி தேடி எடுக்கிறாங்களே என்ன என்ன சரி
என்ன எனக்கு நான் நீங்கள் நான் சொன்ன நேற்று சொன்ன மாதிரி இவங்க வேணுமென்றது நடத்துகிறேன் காசு தானே.
வேணுமெண்டே கொடுக்குறாங்களோ தெரியா? ஏ நாங்கள் எங்கேயும் கடை வழியாக வாங்கணும் இந்த நூற்றம்பது நூறுரூவாக்கு துப்பாக்கி. ஐயோ, சிவாலிங்கம் வைத்தியசாலையில் அவர் தெரிந்தார் எங்கள்கிட்ட வல்லடுத்துறை என்ன முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாலிங்கம் மீண்டும் வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஓ
திடீர் சுவையினம் காரணமாக அவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை சிகிச்சை அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு விரைவாக சுகமடைந்தவர் வரணும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
என்ன ஒரு நல்ல கதைப்பாக இருக்கு.
ம்
எம்பிக்களின் போலீஸ் பாதுகாப்பு தொடர்பில் இன்னும் முடிவெடுக்கவில்லை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். இது என்ன எம்பி மேருக்கு பாதுகாப்பு இல்லை, டியூட்டி பேருக்கு பாதுகாப்பாம், யாருக்கு யாருக்கு பாதுகாப்பு ஒன்றும் முழங்குது இல்லையடா.
ஆனால் கரெக்டாக அஞ்சு ஊட்டி பஸ் தந்தீங்கன்னா இல்லை பாதுகாப்பு.
ஆ டியூட்டி பேசுறதா எங்களுக்கும் அங்காளி ஒரு பொருள் இது கதைக்கெல்லாம் கூட கதைக்க வேண்டிய வரும் பக்கத்தில் போய் நிற்கணும். இதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு இல்லையே.
ம்
அதிகரித்த வெப்பம் காரணமாக காட்டு தீ ஏற்படும் அபாயம். நாங்களும் டியூட்டி போகிறோம் இப்போ.
ஆ அப்புறம் பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்.
அவதானத்துடன் செயல்படுமாறு சுற்றுலா பயணிகளை எச்சரிக்கை. குழந்தையை பிரசவித்து ஜன்னலால் எறிந்த மாணவி.
எங்கே நடந்தது?
என்ன நாய்க்குட்டியே
என்ன எங்கே நடந்தது? மட்டக்களப்பா?
மட்டக்களப்பில்
என்னப்பா?
தேன்பாயும் நாட்டில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை தாம் பிரசவித்த குழந்தையை ஜோதி ஒருவர் கழிப்பறையின் கல் ஜன்னல் ஊடாக இருந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டது.
ம்
உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் பதினெட்டு வயதுடைய மாணவி ஒருவர் சம்பவ தினமான நேற்று அதிகாலை மூன்று இருபது அளவில் தாம் கர்ப்பிணி என்பதை தெரிவிக்காமல் வயிற்று வலி என கூறி சிகிச்சை பெற்று பெறுவதற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து ஆரம்ப சிகிச்சை பிரிவில் அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. அதன்போது அதிகாலை அஞ்சு மணி அளவில் குறித்த ஜோதி கழிப்பறைக்கு சென்று குழந்தையை பிரசவித்துள்ளார். பின்னர் அந்த குழந்தையை ஜன்னல் ஊடாக பொடியை எறிந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறாயினும் குழந்தை ஜன்னலின் கீழ் உள்ள தளம் ஒன்றில் விழுந்துள்ள நிலையில் அழுகுரல் கேட்டதை அடுத்து தாதியர் அங்கு சென்று குழந்தையை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மீட்கப்பட்ட குழந்தை முதுரா குழந்தைகளுக்கான விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த ஜோதி வைத்தியசாலை முப்பத்தி மூன்றாவது விடுதியில் சிகிச்சை பெறுவதற்கு பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை தகவல் தெரிவிக்கிறது.
சின்ன பிள்ளை பதினெட்டு வயசு போட்டேன் என்ன?
பள்ளிக்கூட மாணவி வந்து
ம் சரி, ஏதோ இப்படி செய்யாதீங்க என்ன கொடுமைகள். ஆ
எனக்கு ஒன்றும் பொருள்
கண்டலாம் கொஞ்சம் இருட்டுது. வா.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை முப்பத்தி ஒன்பது வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல். விசேட தேவையுடைய பிள்ளைகளின் உயர்கல்வி தொடர்பில் விசேட கவனம்.
ம்
என்ன எங்கே போகிறோம்னு தெரியா கிடக்குறா. அப்போ சரி, செய்திகள் முடிவடைந்தது.
அப்போ நாங்கள் செய்தி முடிஞ்சிட்டது நாங்கள்.
இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் ஆசிரியர் சந்திப்பது.
நன்றி, வணக்கம்.
நன்றி.